மனசுல இருக்கக்கூடிய கவலைகளை தீர்க்கக்கூடியது நமசிவாய மந்திரம். கட்டு கடங்காத கவலைகள் இருந்தாலும் சரிதான், எப்படிதான் நம்ம வண்டியை ஓட்ட போறோம் அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் கவலையோட இருக்கும். இவங்க தானே நம்ம வண்டி எப்படி ஓடும் அப்படின்னு நினைச்சு கவலையோட இருக்கும். பயப்படாதீங்க, நமசிவாய நாமம் என்கிற ஒரு பஞ்சாட்சர மந்திரம் நம்ம கையில இருக்கு. அதனால எப்போதும் என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் மனசாலையும் வாயாலையும், அதனாலதான் சொன்னாங்க, வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெள்ளை ஏற்றானை சுடர்திங்கள் சடையானை தொடர்ந்து நின்ற என் தாயானை தவமாகிய தன்மையானை தென்கூடல் திருவாலவாயடியேன் சிந்திக்க பெற்றேன் நான். வாயில இருக்காரு, மனசுல இருக்காரு, மனசுக்குள்ள இருக்க கருத்துல இருக்காரு, கருத்தை அறிந்து முடிக்கக்கூடிய தன்மையில இருக்காரு. கவலைப்படாதீங்க. ஓம் நம சிவாய என்கிற இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி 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 நம்முடைய கடமைகள் எல்லாவற்றையும் நம்ம சிறப்பாக நிறைவேற்றலாம். அதனுடைய ஆற்றல் என்பது நம்முடைய கற்பனைக்குள்ள அடங்காதது. எதுக்கு சொல்றேன்னா, ஒரு பொண்ணு திருச்செந்தூருக்கு ஒருத்தர் போயிட்டு இருந்தாராம். போயிட்டு இருக்க சொல்ல கையில வந்து திருவெம்பாவை, எதுக்கு மகிமைக்கு சொல்ல வரேன், அது அந்த மகிமை என்பது நம்முடைய கற்பனையை கடந்த ஒரு விஷயம். நம்ம என்னது நடக்கும் என்னது நடக்காது அப்படின்னு நினைக்கிறது எதுவுமே நம்ம கையில கிடையாது. பகவான் நினைச்சானா ஒரு செகண்ட்ல நம்முடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை. ஒருத்தர் திருச்செந்தூர் போயிட்டு இருந்தாராம். போயிட்டு இருக்கிறதுல கையில திருவெம்பாவை புஸ்தகத்தை வச்சு படிச்சுட்டே போயிட்டே இருந்திருக்காரு. அப்ப பக்கத்துல ஒரு பொண்ணு நெத்தி நிறைய விபூதி வச்சுட்டு பக்கத்துல ஒரு பொண்ணு இவர் படிக்கிறதை எட்டி எட்டி பார்த்துட்டே இருந்தாளாம். உடனே இவர் கேட்டாராம், அம்மா என்னம்மா இப்படி எட்டி பார்க்கற அப்படின்னோடனே, ஐயா நீங்க படிக்கிறது திருவெம்பாவை தானே அப்படின்னு கேட்டாலாம் அந்த பொண்ணு. ஆமாம்மா, என்ன அதுக்கு என்னம்மா அப்படின்னோடனே, ஐயா இந்த திருவெம்பாவை தான் இன்னைக்கு என் வாழ்க்கையே காப்பாத்தி கொடுத்தது அப்படின்னு சொன்னாலாம். உடனே இவர் நினைச்சுக்கிட்டாராம், சரி ஏதோ கல்யாண காரியங்கள் வரல போல, இந்த பொண்ணு அந்த திருவெம்பாவையை படிச்சு திருப்பாவை திருவெம்பாவையை படிக்கிறவங்க கல்யாண காரியங்கள் கூடி வருது இல்லையா, அதை மாதிரி நினைச்சுக்கிட்டு திருவெம்பாவையை படிச்சியா உனக்கு கல்யாணம் எல்லாம் வந்ததா அப்படின்னா, ஐயா அது ஒரு பெரிய கதைன்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்றாளாம். என்னன்னா, இந்த பொண்ணை ஒருத்தருக்கு கல்யாணம் பேசி முடிச்சிட்டாங்க. முடிச்சு அந்த கல்யாண மணவடையில உட்காந்து ஒரு கோவிலை வச்சு கல்யாணம் நடக்குதாம். கல்யாணம் நடக்கிறதுக்காக ஐயர் வந்து மந்திரம்லாம் சொல்லி தாலி எல்லாருக்கும் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு கொடுத்து அனுப்புவாங்க இல்லையா, அப்படி கொடுத்து அனுப்பும் போது இந்த பொண்ணோட அண்ணன் வந்து தாலியை தேங்காய் மேல வச்சு ஒவ்வொருத்தரையா ஆசீர்வாதம் வாங்க போறாராம். அப்போ வாசல்ல, அந்த கோவில் வாசல்ல ஒரு சின்ன பையன் நின்னுட்டு இருக்கான். அவன் வந்து பிச்சை எடுக்கிறதுக்காக வந்திருக்கான், கல்யாண வீட்டுல ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு. உடனே இவர் இப்படி தட்டை ஒவ்வொருத்தட்டியா நீட்டி நீட்டி ஆசீர்வாதம் வாங்க போகும்போது இந்த பையன் நினைச்சுக்கிறானா, இந்த எல்லாரும் கொடுக்க கொடுக்க இந்த தட்டை யாருமே வாங்கிக்க மாட்டேங்கிறாங்களே, ஒருவேளை இவர் நம்மகிட்ட கொண்டு வந்தாருன்னா நம்ம வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சானாம். நினைச்சிட்டு அதே போல இவர் கிட்ட வரவும் என்ன ஏதுன்னே கேட்கலையாம். தட்டுல இருந்து அந்த தேங்காயை டபக்குன்னு அந்த தாலியோட தூக்கிட்டு ஓடி போயிட்டானாம்.
ஓடி போனவன இப்போ தாலி மன தாலி கட்டுற நேரம் நெருங்கிட்டு இருக்கு. இவன் தாலியை தூக்கிட்டு தேங்காயோட ஓடி போயிட்டானா. இந்த சின்ன பையன், அவனுக்கு என்ன ஏதுன்னு விவரம் தெரியல. உடனே இப்படி நடந்து போச்சே நடந்து போச்சேன்னு எல்லாரும் சப கல்யாண வீட்டுல பரபரப்பா அவனை பிடிக்கணும் பிடிக்கணும் ஓடுறாங்களாம். அதுக்குள்ளே எங்க இருந்தோ போலீஸ் வராதாம். வந்து இந்த மாப்பிள்ளை பையனா ஒருத்தன் உட்காந்துருக்கான் பாத்தீங்களா, யாருடா இதுல சேகர் அப்படின்னு கேட்டு போலீஸ்காரவங்க வந்து அந்த மாப்பிள்ளை பையனுக்கு விளங்க மாட்டுறாங்களாம். இன்னும் கொஞ்ச நேரம் கல்யாணம் முடியணும், தாலி கட்டணும், அந்த நேரத்துல விளங்க மாட்டுறாங்களாம். என்னன்னு பார்த்தா அவன் கொலை குற்றவாளி. பார்த்தா இந்த பையன் தாலி எடுத்துட்டு ஓடவும் அந்த கல்யாணம் நின்று போச்சு. இவங்க தாலியை தேடி ஓடுறாங்க. போலீஸ் வந்து மாப்பிள்ளையை பிடிச்சிட்டு போயிட்டாரு. மாப்பிள்ளை பையனா இருக்கக்கூடிய பையனை பிடிச்சிட்டு போயிட்டாரு. போன உடனே இவன் அண்ணன் விரட்டிட்டே போய் அந்த தாலியை வாங்கிட்டு வந்துட்டாராம். எல்லாருமா சேர்ந்து அந்த பையனை பிடிச்சி தாலியை வாங்கிட்டு வந்தோடனே அந்த பையனை பிடிச்சி மாப்பிள்ளை பையனை போலீஸ் பிடிச்சி போனோடனே இவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப மனசு வேதனையாயிடுச்சான். ஐயோ கல்யாணம்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம், இந்த மாதிரி நடந்து போச்சேன்னா அந்த கூட்டத்துல ஒருத்தன் அவங்களுக்கு ரொம்ப சொந்தக்கார பையன், இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அந்த பொண்ணை அந்த முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள தாலியை கட்டி நல்லபடியா கல்யாணம் நடந்து அவர் எல்ஐசியில ஒரு ஏஜெண்டா வேலை பார்த்து உண்மையான நடந்த சம்பவம். அவங்க இப்ப பிள்ளை குட்டியோட நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னன்னா அந்த அந்த பையன் இந்த கல்யாணம் இப்ப முடிஞ்சிருக்கே, அந்த பையன் ஒரு சிவ பக்தராம். சிவபக்தருக்கு ஒரு சிவன் மேல நம்பிக்கை உள்ள பொண்ணு, திருவெம்பாவை படிச்ச ஒரு பொண்ணுக்கு ஏற்ற மாப்பிள்ளையை கொடுக்கணும். அந்த கடைசி நேரத்துல ஒரு அற்புதத்தை நடத்தக்கூடிய ஒரு தன்மை அந்த திருவெம்பாவைக்கு இருக்குமானால், அந்த திருவெம்பாவை பாடின மாணிக்க வாசகருடைய பக்தியை இறைவன் எந்த விதத்துல அங்கீகரிச்சிருக்காருன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த கருணை கடலோட அந்த அளவு கடந்த சக்தி நம்முடைய கற்பனைக்கு எட்டாதது. அப்ப இந்த பொண்ணு நல்லபடியா வாழ்வதற்கு அந்த திருவாசகம் என்னும் தேன் இந்த மாணிக்க வாசகர் கொடுத்த திருவெம்பாவை உதவியது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து சந்தோஷமா சொல்றா. அப்ப எவ்வளோ பெரிய அற்புதத்தை அவர் நடத்தி காட்டுகிறார் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம கடந்து போக முடியாத கஷ்டங்கள் அப்படின்னு ஒண்ணு இல்லை. சிவபெருமானை நம்பினவர்களுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும். அதை நம்ம நம்ம வந்து என்ன செய்யணும்னா மனதில ஒரு நம்பிக்கையோடையும் உறுதியோடையும் சிவபெருமானை பிடித்து, அதே போல சிவாலயங்களிலே திருப்பணி செய்பவர்கள் அடையக்கூடிய நன்மையும் எல்லை இல்லாதது. அதுவும் நம்முடைய கற்பனையை கடந்தது. சிவபெருமானுக்கு ஆலயத்திலே வந்து தீபம் போடுறதோ, உழவார பணி செய்வதும், அன்னதானங்கள் செய்வதும், சிவா ஆலயங்களை பேணுவதும், சிவாலயங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ளுவதும் எல்லையில்லா பலனை தரக்கூடியது. எப்படி சொல்றேன் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஜாதகத்துல ரொம்ப மோசமான காலகட்டமா, தாங்க முடியாத கஷ்டப்பட்டுட்டே இருக்காரு, தொடர்ந்து அடி விழுந்துகிட்டே இருக்கு. ஒரு ஜோசியரை பார்க்க போவோம்னு சொல்லி ஜாதகத்தை எடுத்துட்டு போனாராம்.
போய் ஜோசியர் முன்னால போய் உட்காந்தா ஜோசியர் ஜாதகத்தை திறந்து பார்த்துட்டு பாக்குறாரு, அவருக்கு நாளைக்கு ஆயுசு முடிஞ்சிரும், அவர் இருக்க மாட்டாருன்னு கட்டத்தை பார்த்தவொடனே தெரிஞ்சிருச்சான் ஜோசியருக்கு. உடனே இதை சொல்லி இவன் மனசை கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு ஜாதகத்தை மூடி கையில கொடுத்து நீ நாளைக்கு வாப்பா அப்படின்ட்டாராம். ஐயா நானே தாங்க முடியாத கஷ்டத்துல வந்தேன், நீங்க நாளைக்கு வர சொல்றீங்களே, என்னத்தையாவது பார்த்து பலன் சொல்லுங்க அப்படின்னா, இல்லப்பா நீ போயிட்டு வா, நாளைக்கு வான்னு சொல்லிட்டாரு. இவன் வருத்தப்பட்டுக்கிட்டே காலால போன போக்குல நடந்து போறானாம். போகும்போது நல்ல மழை வந்துருச்சான். மழை எல்லாரும் இருந்த உடனே இடி மின்னலுமா இருந்த உடனே ஒரு கட்டடத்துல போய் ஒதுங்கினானாம். ஒதுங்கி அந்த ராத்திரி பொழுது அந்த கட்டடத்துல கழிச்சிட்டு போவோம், நம்ம வீட்டுக்கு போய் என்ன செய்ய போறோம் அப்படின்னு மனசு வெறுப்புல அந்த கட்டடத்துல படுத்திருக்கான். படுத்திருந்தா திடீர்னு மின்னல் வெளிச்சம் அடிக்குதான். பளிச்சு பளிச்சுன்னு மின்னல் வெட்டும் போது மட்டும் பாக்குறானா அதுல ஒரு சிவரூபம், ஒரு லிங்க திருமேனி தெரியுது. ஆகா நம்ம படுத்திருக்கிற இடம் சிவாலயம்ல அப்படின்னு நினைச்சு மனசுக்குள்ள நினைக்கிறானா, பகவான் என்னைக்காவது நம்ம கஷ்டத்தை தீர்த்து நமக்கு நல்ல செல்வத்தை கொடுத்தாருன்னா இந்த சிவன் கோயிலை எடுத்து கட்டி, இந்த பாழா பாழா போயிருக்கிற அந்த சிவன் கோயிலை எடுத்து கட்டி நம்ம ஒரு கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு மனசுக்குள்ளதான் நினைக்கிறானோ. நினைச்சுக்கிட்டான். நினைச்சுக்கிட்டு வரும்போது ரொம்ப மழை அப்படி தூரெல்லாம் நின்று மழை ஓயிற மாதிரி இருந்தவொடனே சரி நம்ம வீட்டை பார்த்து போவோம் அப்படின்னு நினைச்சு எங்கேயா எந்திரிக்கிறானா, எந்திரிக்க முடியலையாம். அப்போ ஒரு கயிறு மாதிரி தெரியுது, அதை பிடிச்சிட்டு எந்திரிச்சு கோவில அந்த இடத்த விட்டு வெளியில வந்து அப்படியே கால்நடையா போயிட்டானாம். அடுத்த நாள் காலையில குளிச்சுட்டு ஜாதகத்தை எடுத்துட்டு ஜோசியரை பார்க்க போறான். அவருக்கு ஒரே ஆச்சரியமா, நேத்தோட இவன் முடிஞ்சிருக்கணுமே இவன் கதை, எப்படி இவன் உயிரோட வந்தான் இன்னைக்கு அப்படின்னு ஜோசியருக்கு அதை தெரிஞ்சுக்கணும் ஆசையாம். என்னப்பா நடந்தது சொல்லு அப்படின்னா இவன் நடந்த கதையெல்லாம் சொல்றார். இவன் மனசால நினைச்சான் பாத்தீங்களா, சிவாலயம் நமக்கு ஒரு வாய்ப்பு வந்தா நம்ம சிவனுக்கு ஒரு ஆலயம் கட்டி திருப்பணி பண்ணணும்னு மனசால நினைச்ச அந்த நினைவு அவருக்கு உயிரையே திரும்ப கொடுத்தது. அதனால சிவபெருமானால முடியாதது என்பது எதுவுமே கிடையாது. அதனாலதான் அவருடைய ஆற்றல், அவருடைய கருணை, அவருடைய ஒரு அனுகிரகம் என்பது நம்முடைய கற்பனையை கடந்தது. அதனால கவலைகள் மூழ்கடிக்குமோ என்று நினைத்து நம்முடைய வாழ்க்கையை தொலைக்காம பஞ்சாட்சர மந்திரமாகிய ஓம் நம சிவாய என்கிற நாமத்தை அனுதினமும் சொல்லி சிவாலயங்கள்ல போய் தீபமேற்றி சிவாலயங்களுக்கு தொண்டு செய்து நல்லபடியா நம்முடைய நம்ம வசிக்கக்கூடிய பகுதியில் உள்ள ஆலயங்களை நம்ம பேணுவோமே ஆனால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில உயர்வடைவோம். இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல வாய்ப்பை நல்கிய திருக்கோவில் நிர்வாகத்தையும் செயலலுவலர் அவர்களையும் தொலைக்காட்சி அன்பர்கள் நண்பர்கள் எல்லாரையும் காவல்துறை அன்பர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் அனைவருக்கும் தொலைக்காட்சி மூலமாக அந்த நிகழ்ச்சியை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் அத்தனை அன்பர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு அத்தியாவசிய தேவை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மழை தான்.
அதனால இறைவன்கிட்ட நம்ம வந்து அவருடைய கருணை இருந்தாலொழிய ஒரு சொட்டு ஜலம் வந்து கீழே இறங்காது. நம்ம எவ்வளவோ பாவம் செய்யறோம், அந்த பாவத்தெல்லாம் மன்னிச்சுக்கோ பெருமானே, உன்னை விட்டா எங்களுக்கு வேற வழியே கிடையாது, நீ தான் கருணையாகிய கடலே, கருணை கடலே, நல்ல மழையை தரணும்னு வேண்டி வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறி இந்த அற்புதமான உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரை நம்முடைய லட்சுமி சங்கர நாராயணன் அவருடைய பக்தி சொற்பொழிவு நிகழ்ந்தது. இவர்கள் ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதுபோக ஆன்மீக சொற்பொழிவுகள், நேர்முக வர்ணனை போன்ற பல்வேறு நிகழ்வுகளை இந்த ஆன்மீக பணியை ஒரு அயராத ஒரு பணியாக கொண்டு செயல்படுத்துகிற பெருமைக்குரியவர்கள். அவருடைய குடும்பமே ஒரு ஆன்மீகத்திற்கும் பக்தர்களுக்கு உதவி செய்வதற்கும் ஒரு உயர்ந்த ஒரு குடும்பம். அப்படிப்பட்ட பாரம்பரிய குடும்பத்தில் வருகை தந்திருக்கின்ற லட்சுமி சங்கர நாராயணன் அவர்களுக்கு நம்முடைய திருக்கோயிலுடைய சார்பில் இப்போது சிறப்பு செய்யப்படுகின்றது.